அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை பேசுறதுக்காக தான் இறைவன் இன்றைக்கு இந்த பொழுதில் நம் அனைவரையும் ஒரு முக்கிய காரணத்திற்காக ஒன்று கூட்டியிருக்கிறான். எல்லோருக்குமே இம்மையில பரபரப்பான நிறைய வேலைகள் உண்டு, நிறைய கடமைகள் உண்டு. நாமும் ஒவ்வொரு நாளையும் கடத்தி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். மறுமைக்குத்தான் போக போகிறோம், கபரைத்தான் அடைய இருக்கிறோம். நிச்சயமாக மஹ்ஷர் என்ற ஒரு நாள் உண்டு, மீசான் தராசு என்ற உண்டு. அன்றைக்கு யார் வெற்றியாளர்கள்? அவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள். இங்கே இம்மையில் சேர்த்து கொண்டதும், இம்மையில் அதிக அதிகமாக நாம் வளர்த்து கொண்டதும், நமக்கென்று இம்மையில் நாம் வைத்துக் கொண்டதும் உண்மையான வெற்றியை தருமா அப்படிங்கிற கேள்வியை நம்ம எல்லாருக்குள்ளேயும் நீங்களும் நானும் கேட்டுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்ப நம்ம பள்ளி கல்லூரிகள் அப்படிங்கிற இடங்களுக்கு போய் பேசி கேட்டு இந்த படிக்கிற வயசுல ஹார்மோன்கள் அதோட செயல்பாடுகளை சமாளிக்க முடியாம இருக்கிற பிள்ளையோட வழிகேடுகளை நேரடியாக பேசி தடுத்து ஒழுக்கமா இருங்க, முடிஞ்ச வரைக்கும் படிங்க, முழுசா ஒழுக்கமா இருங்க அப்படிங்கிற விஷயங்களை இப்ப பரப்பிக்கிட்டு இருக்கோம். பாதுகாப்பா இருக்கிறதுக்கு ஒரு 9 பாயிண்ட்ஸ், பாலியல் வன்கொடுமையிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான 9 பாயிண்ட்ஸை நோட்டீஸ் அச்சடிச்சு இது வரைக்கும் ஒரு 60,000 நோட்டீஸ்களை பள்ளி கல்லூரிகளுக்கு கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு என்னுடைய பரப்புரை தொடங்கி 18வது நாள். ஒவ்வொரு ஊராக, ஒவ்வொரு கிராமம் கிராமமாக, ஒவ்வொரு டவுன்லையும், ஒவ்வொரு மதரசாலையும் காலேஜ்லையும் இந்த பயணங்களை கொண்டு போய் இன்னைக்கு 50க்கும் மேற்பட்ட கூட்டங்களை சந்திச்சு இந்த பரப்புரையை கொண்டு போயிட்டு இருக்கிறேன். 10 லட்சம் நோட்டீஸ் அச்சடிச்சு மக்களிடத்துல ஒப்படைக்கணும், மாணவர்களிடத்துல ஒப்படைக்கணும்னு வச்சிருந்த விஷயம் இன்னைக்கு 60,000 நோட்டீஸ்கள் அச்சடிச்சு கொடுத்துருக்கோம். அடுத்து 10,000 நோட்டீஸ் அடிக்க கொடுக்கு. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல நீங்க எல்லாம் இந்த பணிகள்ல எப்படி பங்கேற்க போறீங்கன்ற கேள்வியை நான் முதலே வச்சிடறேன். எனக்கு மட்டுமா இந்த வேலை இருக்கு? யாரெல்லாம் ரசூலின் உம்மத் அப்படின்னு சொல்றோமோ, நாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறோமோ அவங்க எல்லாருக்குமே இந்த கடமை இருக்கு. நன்மையை விதைப்பதும் தீமையை தடுப்பதும் நமக்கு கடமை இருக்கு. ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் கடமை இருக்கு. பெண் குழந்தைகள் உயிரோடு புதைக்கப்பட்ட போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடி நனைய நனைய அழுதார்கள். எத்தனை பயான்கள்ல கேட்டிருக்கிறோம். இன்னைக்கு பிள்ளைகள் உயிரோடு கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிற போது நம்ம ஷால் நனைகிற அளவுக்காவது நம்ம அழுகிறோமா? அதுக்காக கவலைப்படுறோமா? சுஜூதுல அல்லாட்ட பேசினோமா, கேட்டோமா? எல்லா நாட்டுல இப்படி எல்லாம் நடக்குது, எங்கள் பிள்ளைகளை பாதுகாத்து கொடு, எங்களை அதற்கான கருவியாக்கு. இன்னொரு நபி இல்லை, கடைசி நபி நல்லா சொல்லி முடிச்சிட்டான். அப்ப யார் இந்த வேலையை செய்யறது? நம்ம தான் செஞ்சாகணும். எத்தனை பேருக்கு அந்த கவலையும் பொறுப்பும்? எத்தனை பேருக்கு அந்த கவலையும் பொறுப்பும்? இப்போ உங்க மனசுல என்ன கவலை? இப்ப நம்ம மனசுல எனக்கும் சரி உங்களுக்கும் சரி அவங்கவுங்க வாழ்க்கையை பற்றி 1000 கவலைகள் உண்டுதான். யாருக்கு இல்ல கவலை?
இந்த நொடி இந்த பசங்களை எல்லாம் எப்படி அமைதியா வச்சிருக்கிறதுங்கிற பெரிய கவலை எனக்கு. ஒருவேளை சத்தங்கித்தம் போட்டானுங்கன்னா இந்த சத்தத்தை தாண்டி நான் கூட பேசணும்ல, அந்த பயம் எனக்கு இப்போ இந்த நொடி. நல்லா பாதுகாக்கணும். என்னுடைய வாழ்க்கையில் 1000 கவலை, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு 1000 கவலை இருக்கும். பணம் படைத்தவர்களாக இருந்தாலும் சரி, பணம் இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, அவங்க உங்க வாழ்க்கைக்கு தக்கன சோதனையை அல்லாஹ் சிறப்பா கொடுத்தா வச்சிருக்கிறான். ஏன் இந்த உலகமே உங்களை டெஸ்ட் பண்ணி நீங்க அல்லாஹ்வோட பக்கம் போறீங்களா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சோதனைகளுக்காக மனிதர்களின் பக்கம் போறீங்களான்னு பாக்குறதுக்காக தான் அல்லாஹ் இந்த உலகத்தை சோதனை கூடமா தந்திருக்கிறான். இந்த டெஸ்ட்ல, இந்த சோதனையில வெற்றியாளர்கள் யார்? கணவரை நம்புறீங்களா? மாமியாரை நம்புறீங்களா? தாய் தகப்பனை நம்புறீங்களா? நீங்கள் பெற்ற பிள்ளைகளை நம்புறீங்களா? உங்களை சுற்றி இருக்கிற சொந்த பந்தங்களை நம்புறீங்களா? அல்லாஹ் கேட்பான், நீ என் மேல நம்பிக்கை வச்சதை விட இவங்க மேலதானே நம்பிக்கை வச்சிருந்த, போயிட்டு வா. யாரின் மீது நம்பிக்கை வைக்கிறோம்? என் பேர் பாத்திமா சபரிமாலா. உங்க எல்லாருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. நம்ம தாய் தகப்பன் நம்ம எல்லாருக்கும் ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பேர் வச்சிருக்கிறான். நம்ம எல்லாருக்கும் சேர்த்து ஒரே பேர் வச்சிருக்கான், முஹ்மீன், நம்பிக்கையாளர்கள். யாரின் மீது நம்பிக்கையாளர்கள்? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையாளர்கள். ஆனா நிஜமாவே நம்ம அல்லாஹ் மட்டும் தான் நம்புறோமா? வட்டிக்காரனை நம்பிடுறோம், வட்டிக்கு பணம் வாங்கிடுறோம், கஷ்டப்படுறோம். ஏதோ ஒரு விஷயம். எத்தனை நல்ல பெண்கள், நல்லா வாழ்ந்த பெண்கள் எத்தனை பேர் வழிகேட்டுக்கு போயிடுறாங்க. எவனோ ஒருத்தனுடைய ஆசையான பேச்சு, மயக்கம், வழிகேட்டுக்கு போயிடுறாங்க. அவனை நம்பிடுறாங்க. திடீர்னு காசு பணத்தை நம்பிடுறோம், ஆடம்பரமான உடைகளை நம்பிடுறோம். இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டாதான் நான் அழகா இருப்பேன் அப்படின்னு நம்பிடுறோம். உடையின் மீது, உணவின் மீது, உறவின் மீது நம்பிக்கை வச்சிடறோமே, அல்லாஹ் கேட்பானா மாட்டானா? கண்டிப்பா கேட்பான். கணவனுக்கு கட்டுப்படணும். எல்லா பெண்களுக்கும் சொல்லித்தரப்படுகிறது. எப்படிப்பட்ட கணவனுக்கு கட்டுப்படணும்? அல்லாஹ்வுக்கு மாறு செய்யாத கணவனுக்கு கட்டுப்படணும். ரசூல்லாவின் வாய்மொழியை கொஞ்சம் கூட பிசகாத நல்ல மனிதருக்கு கட்டுப்படணும். பொய் பேசாத கணவருக்கு கட்டுப்படணும். புறம் பேசாத மனிதருக்கு கட்டுப்படணும். அமானிதத்தை பாதுகாக்கக்கூடிய மனிதருக்கு கட்டுப்படணும். மனைவி ஒவ்வொருத்தையும் கணவரிடம் கொடுக்கப்பட்ட அமானிதம், அந்த அமானிதம் கண்ணுல இருந்து கண்ணி தண்ணி வராம, அடிக்காம, கெட்ட வார்த்தை பேசாம, மிதிக்காம, மற்றவர்களுக்கு முன்னாடி விட்டு கொடுக்காத கணவருக்கு கட்டுப்படணும். பள்ளிவாசலுக்கு ஃபஜ்ரானா மொத வரிசையில மொத சஃப்ல போய் நிற்கக்கூடிய ஈமானிய கணவனுக்கு கட்டுப்படணும். விபச்சாரம் செய்யாத கணவனுக்கு கட்டுப்படணும். கணவனுக்கு கட்டுப்படணும். எப்படிப்பட்ட கணவனுக்கு கட்டுப்படணும்? இதை யாராவது பேசுறாங்களா? குரலை வசதி பேசுறியோ? என் முன்னாடி பேசுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சோ? கணவனுக்கு கட்டுப்படணும் தெரியும்ல? ஆம், கணவனுக்கு கட்டுப்படணும் தான். எப்படிப்பட்ட கணவனாக நீங்க இருக்கணும்? ரசூல்லா சொன்ன கணவராக நீங்க இருக்கணும்.
எங்கள் உம்மி நபி, நாங்கள் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய எங்கள் தாகா நபி, மறுமையில் எங்களுக்கு பரிந்துரையை கையில் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நபி, எங்களின் பாவ மன்னிப்புக்காக பரிந்துரையை ஏந்தி கொண்டிருக்கிற ஏந்தல் நபி, எங்களுக்காக அல்லாஹ்விடம் அழுது சுஜூதில் மண்டியிட்டு முகமதே நிமிருங்க, நிமிர்ந்து கேளுங்க, நீங்க கேட்டா நான் தந்துட போறேன்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த மறுமையின் காட்சியை நமக்கு கற்பித்து தந்த அண்ணல் நபி, அந்த நபி அவர்கள் என்ன சொல்லி தந்தாங்களோ அப்படியான கணவராக இருக்கணும். அந்த கணவருக்கு ஒரு பெண் கட்டுப்படணும். உங்களுக்கு என்ன கடமைகள் என்று நீங்க தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய விஷயம் ஒவ்வொரு பெண்ணுக்கும் உண்டு. கணவரை எப்படி பார்த்துக்கணும், பிள்ளைகளை எப்படி பார்த்துக்கணும், குடும்பத்தை எப்படி பார்த்துக்கணும், சமூகத்தை எப்படி பார்த்துக்கணும், சமூகத்துல ஒரு பிரச்சனைனா நீங்க எப்படி நடக்கணும், உங்களுக்கு என்னென்ன கடமை இருக்கு. கடமையை தெரிந்து கொள்ளுகிற நீங்கள் உங்களுக்கான உரிமை என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறீங்க. அல்லாஹ் உங்களுக்கு என்னென்ன உரிமை கொடுத்திருக்கிறான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க. அப்படி தெரிந்து கொண்டால் இன்னும் கூட இஸ்லாமிய பெண்கள் சமூகத்துல அவங்கவுங்க தெருவுல அவங்கவுங்க ஊர்ல பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருப்பதற்குரிய நடவடிக்கைகளை இன்னும் அதிகமாக, இன்னும் வலிமையாக, இன்னும் அழகாக செய்ய முடியும். சேர்ந்து செய்யுங்க. உங்க தெரு பிள்ளைகளை காப்பாத்த நியத்து வைங்க. நீங்கள் ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் பண்ணுங்கன்னு நான் கேட்கல. உங்கள் பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடம், உங்கள் பிள்ளைகள் படிக்கக்கூடிய கல்லூரி, உங்கள் பிள்ளைகள் படிக்கக்கூடிய மதரசா, பொறுப்படுங்க, போய் பேசுங்க. உங்ககிட்ட இன்னைக்கு ஒரு நோட்டீஸ் கொண்டு வந்து கொடுக்க போறோம். அந்த நோட்டீஸை கொண்டுட்டு அந்த ஸ்கூலுக்கு போய் கொடுத்து பேசுங்க. நேற்று பாண்டிச்சேரிக்கு போயிருக்கிறோம். நம்ம டீம்ல இருக்க 4-5 சகோதரிகள் எல்லாம் ஃபர்தா போட்டிருக்காங்க, மக்னா போட்டிருக்காங்க, சில பேர் நோஸ் பீஸ் போட்டிருக்காங்க. அந்த சகோதரிகள் போய் பீச்சில் காந்தி சிலைக்கு பக்கத்துல நின்று இந்த நோட்டீஸை கொடுக்குறாங்க. வாங்காதவர்கள் 10 பேர், அதுல ஒருத்தி முஸ்லீம். எல்லாத்தையும் எடுத்து விளக்கி சொல்றாங்க, இந்த மாதிரி நாட்டில் நடக்குது, கல்கத்தா டாக்டர் இந்த பிரச்சனை, இப்ப நாங்க பரப்புரை செஞ்சுட்டு இருக்கோம், அதுக்காக ஒரு 9 பாயிண்ட் கொண்ட நோட்டீஸ் அடிச்சிருக்கோம், பாத்திமா சபரிமாலா அந்த பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள், நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல இந்த செய்தியை ஏத்தி வைங்க அப்படின்னு இவ்வளவு சொல்லி முஸ்லீம்ங்கிற காரணத்தினால இவ்வளவுத்தையும் ஒருத்தி பேசுறா. பேசி அந்த நோட்டீஸை நீட்டும் போது எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அந்த நோட்டீஸை வாங்கவே இல்லை, அந்த நோட்டீஸை வாங்க கூட இல்லை. என்ன இருக்கு அதுல 9 பாயிண்ட்டுங்கிறாங்களே, என்னதான் இருக்கு, ஒரு தடவை நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கவாது செய்வோம், அப்படி கூட தோணல. ஆனா இந்த நோட்டீஸை பீச்ல அங்க உட்காந்து ஒரு பெஞ்சு போட்டிருக்கு, அங்க ஒரு தாயும் பிள்ளையும் உட்காந்துருக்காங்க. அவங்கள்ட்ட இதை நீட்டுறான். அவங்கள்ட்ட இதை நீட்டும் போது இந்த நோட்டீஸை படிச்சு இன்னைக்கு காலையில தான் எங்க ஸ்கூல்ல பிரேயர்ல நாங்க எல்லாரும் உறுதிமொழி எடுத்தோம். அவங்க ஒரு நான் முஸ்லீம், சுடிதார்ல வந்திருக்காங்க.
அவங்க ஒரு ஸ்கூல் டீச்சர், அவங்க கைக்கு எப்படியோ அந்த நோட்டீஸ் கிடைச்சிருக்கு. நம்ம ஊர் ஊரா கொடுத்து நோட்டீஸை பரப்பி கொண்டிருக்கோம். யாரோ அந்த பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. இந்த நோட்டீஸ் இன்னைக்கு காலையில தான் படிச்சு நாங்க எல்லா பிள்ளைகளும் பிரேயர்ல உறுதிமொழி எடுத்தோம். அவங்க வந்திருக்காங்களா, நான் உங்களோட ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டுமான்னு கேட்டு ஓடி வர்றாங்க. அம்மாவும் பிள்ளையும், பிள்ளை காலேஜ் படிக்கிறா போல, தாயோட தாண்டி வளர்ந்துருக்கா. வந்தோடனையும் நான் பக்கத்துல அவங்கள நிக்க வச்சு நான் செய்தியை சொல்லி, இப்படி ஒரு ஆசிரியரை இன்னைக்கு ஆசிரியர் தினம் அதுவுமான இது செப்டம்பர் 5, இவங்களை சந்திச்சதுல எனக்கு பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நோட்டீஸ் கொடுத்து, அந்த பிள்ளைகிட்ட ஒரு 100 நோட்டீஸ் கொடுத்து, நீ படிக்கிற இடத்துல இந்த பிள்ளைகளுக்கு இதெல்லாம் கொடுத்து விழிப்புணர்வை ஏற்படுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு வரோம். பல இடத்துல முஸ்லீம் பெண்மணிகளை நான் முஸ்லீம்கள் கண்ணியம் செய்கிறார்கள். இது எவ்வளவு மோசமான உண்மை தெரியுமா? ஒரு முஸ்லீம் பெண்மணி முஸ்லீம்களிடத்துல போய் பேசுகிற போது நிறைய இடங்கள்ல மிக மோசமாக புறக்கணிக்கப்படுற விஷயம் கண்ணு முன்னாடி நடக்குது. இதுல இருந்து என்ன உண்மை தெரியுது? பர்தா போட்டுட்டா முஸ்லீம் கிடையாது, மக்னா போட்டுட்டா முஸ்லீம் கிடையாது. நீங்க உள்ளத்துல ஹிஜாப் போட்டிருக்கீங்களா? நீங்க உள்ளத்துல அல்லாஹ்வும் ரசூலையும் ஏந்தி கொண்டிருக்கிறீர்களா? இல்ல இம்மையை ஏந்தி கொண்டிருக்கிறீர்களா? நீங்க உங்க உள்ளத்துல மறுமையை அதிகமா நம்புறீங்களா, இம்மையை அதிகமாக நம்புறீங்களா? இதன் அடிப்படையில தான் முஸ்லீமா இல்லையா அப்படிங்கிற வித்தியாசமே. அவங்களுக்காக துவா செஞ்சுட்டு அவங்களுக்கும் நேர்வழி கிடைக்கட்டும், அவங்களுக்கும் ஹிதாயத்து கிடைக்கட்டும் துவா செஞ்சுட்டு நம்ம வெளியேறி வரோம். அல்லாஹ் யாரை எப்படி எங்க மாத்துவான்னு நமக்கு தெரியாது. 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் வெறும் சபரிமாலா தானே. 4 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன நிலைப்பாட்டுல இருந்தோம் யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இறைவன் எப்பேற்பட்ட பாக்கியத்தை நம்மை தேர்ந்தெடுத்து தந்தான், அதுக்கு எவ்வளவு சோதனைகளை தந்தான், எல்லாத்தையும் ஜீரோவாக்குனா கவலை இல்லை, எனக்கு அல்லாஹ் போதுமானவன். அதுக்காக எவ்வளவு தயார்படுத்தினா அந்த அந்த வே ஆஃப் ஸ்டெப்ஸ், அந்த வழிமுறைகள். நான் ஒவ்வொரு இடத்துலையும் பள்ளி கல்லூரிகளுக்கு போறேன், நிறைய இஸ்லாமிய கல்வி நிறுவனங்களுக்கு போறேன், மனசு வலிக்குது. உங்க முஸ்லீம் டீச்சர்ஸ் அதிகமாக இல்லை, பொம்பளை பிள்ளைங்க நிறைய படிக்கிறாங்க, ஆனால் பெண் ஆசிரியர்கள் அங்கே அதிகமாக இல்லை. ஏன் எங்க பிள்ளைங்க பிஏ படிக்கலையா, பிஎட் படிக்கலையா, எம்எஸ்சி படிக்கலையா, பிஎஸ்சி படிக்கலையா? எத்தனை கோல்டு மெடலிஸ்ட் எனக்கு தெரியும் தெரியுமா? எத்தனை பெண் பிள்ளைகள், இஸ்லாமிய பிள்ளைகள் எவ்வளவு பேர். ஆனா யாரும் வேலைக்கு போகல. நீங்க ஒரு ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போகாம உங்களை தடுத்துக் கொள்ளலாம், ஆனா பள்ளிக்கூடத்துக்கும் கல்லூரிக்கும் பேராசிரியராக சென்று அடுத்த தலைமுறையை நெறிப்படுத்துறதுக்கான வாய்ப்பு உருவாக்கலாமே. போகல, கிடைக்கலங்கிறாங்க. கேட்டா பள்ளிக்கூடங்கள், இஸ்லாமிய பள்ளிக்கூடங்கள், இஸ்லாமிய கல்வி நிறுவனங்களுக்கு மிக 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 வலிக்கிற மனதோடு நான் இந்த காணொலியின் வழியாக தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் நிறைய துவா செய்யுங்க. அந்த கல்வி நிறுவனங்கள்ல நான் முஸ்லிம்ஸ் பெண்களை வேலைக்கு சேர்க்கிறீங்கன்னா அவங்களுக்கு கோட்டு கொடுங்க.
அவங்க ஹிஜாப் போட தேவையில்லை, கோட்டு கொடுங்க. அரை முதுகுக்கும் கீழே தான் பெரும்பாலான பிளவுஸ்கள். கோ எஜுகேஷன்ஸ், ஆம்பளை பிள்ளைகளும் படிக்கிறாங்க. அரை முதுகு, அந்த நடு முதுகுனுடைய கோடு, அந்த எலும்பினுடைய அந்த கோடு அரை முதுகுக்கும் தெரியுது. அப்படித்தான் பெரும்பாலான பேர் பிளவுஸ். அதுல டிசைனர் பிளவுஸ், பார்டரை வெட்டி பின்னாடி ஒட்டி தச்சு, அதுல 2 கயிறு போட்டு கட்டி அது கீழே 2 நாட்டு தொங்குது. இனி தூக்குல தான் தொங்கணும். கேட்டா டிசைனர் பிளவுஸ். நம்முடைய முதுகு நம்மளால திரும்பி பார்க்க முடியுமாங்க? பார்க்க முடியாது. யாரோ பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றதுக்காக எதுக்கு முதுகுல செங்கோணம், அருங்கோணம், முக்கோணம், எல்லா கோணமும் பின்னாடி தான் டிசைனா இருக்கு. அதுல ஸ்டோன் ஒட்டி, அதை ஒட்டி, இதை ஒட்டி, அந்த முதுகை அவ்வளவு இறக்கி அவ்வளவு அலங்காரப்படுத்தி மடிச்சு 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 சேலை இங்கதான் இருக்கு. சேலையோட ஃபிளிட்ஸ் எல்லாம் இங்கேயே தான் இருக்கு. அது இங்க வரல. ஒரு 3 மடிப்பு வைக்கலாம், வைக்க மாட்டாங்க. 5 மடிப்பு, 7 மடிப்பு, மடிப்பு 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 மடிப்பு, இந்த சைடு ஃபுல்லா மடிப்பு, இந்த சைடு பூரா பெப்பரப்பான்னு தெரியுது. இனி பெப்பரப்பா பயணம்னு ஒரு பயணம் நடத்தணும். இப்ப பெண்ணே தைரியமா இரு பயணம், பசியாற்றும் பயணம்லாம் நடத்துற மாதிரி இனி பெப்பரப்பா பயணம்னு ஒரு பயணம் நடத்தணும். என்ன பெப்பரப்பா? ஆசிரியர்களுக்கு கோட்டு கொடுங்க. எல்லா சினிமாவும் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து டீச்சர் மேல காதல் அப்படிதான் எடுக்கிறான். சின்ன பையனா இருக்கான், டீச்சரோட கர்ச்சிப் எடுத்து வச்சுக்கிறான். டீச்சரோட வாசனை வேணுமா அவனுக்கு? டீச்சரோட ஞாபகார்த்தமா எடுத்து வச்சுக்கிறானா? என்னடா பண்றீங்க? எப்படா சின்ன பையன் ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படா டீச்சர் மேல காதல்? சின்ன பொம்பளை பிள்ளை வாத்தியார் மேல காதல். ஏற்கனவே இந்த நாட்டுல நடக்கக்கூடிய கொடுமையெல்லாம் தாங்க முடியாம தலையில அடிச்சுட்டு சுத்திட்டு இருக்கோம். இதுல இந்த எனக்கு மற்ற கல்வி நிறுவனங்கள்ல தெரியல, நான் இஸ்லாமிய கல்வி நிறுவனங்களுக்குள்ள போகும்போது கரஸ்பாண்டன்ட் யாரு? முஸ்லீம். அவங்களோட ஃபேமிலிஸ் யாரு? முஸ்லீம். அவங்க நடத்தக்கூடிய நிறுவனம், அந்த நிறுவனத்துக்குள்ள இந்த ஒரு பேணுதலை கொண்டு வரலாமா, கொண்டு வரக்கூடாதா? நீங்க ஃபர்தா போட சொல்ல வேண்டாம், நீங்க வந்து ஹிஜாப் போட சொல்ல வேண்டாம், ஒரு கோட், எல்லாருக்கும் கோட் கொடுங்க. அவங்க முஸ்லீமோ நான் முஸ்லீமோ எல்லாருக்கும் ஒரு கோட், டீசென்டான ஒரு கோட் கொடுக்கலாமா இல்லையா?